மயக்கமா கலக்கமா எல்லா வாத்தியர்களும் முன்னாடி படி வச்சிருக்க சீட்டை கிழிச்சு ராசு கோளு என்ன சீட்டு கிழிக்கப் போறியா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே கிழிய போற பாரு அது வேற ஒண்ணும் இல்ல சார் நம்ம வாத்தியார்களுக்கு பாடத்தில் டவுட் சந்தேகம் வந்துருச்சா நிக்க அதிகாரத்தில் ஒரு திருக்குறள் பகருக நட்பு நண்பனே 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 அதனால் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 மாடு சாணி இதை தவிர நீ வேறு எதை கண்டாய் அது பேசுற அடுத்த கேள்வி எழுங்க புதுமை பெண் பற்றி பாரதி கூறியதென்ன பெண் பெண்ணொன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமோ ஏனென்று நான் சொல்லலாகுமோ நீ மேய்த்த மாட்டை நான் மேய்க்கவில்லை நான் படித்த படிப்பை நீ படிக்கவில்லை என் அருகில் இருமையிருந்தால் மேய்த்திருப்பேன் என் அருகில் அடித்திருப்பேன்

அந்த ஒரிஜினல் சுப்பிரமணியம் இல்ல அவன் சீட்டை கழிச்சு சீட்டை கழிச்சிட்டேன் இனிமே எப்போ நான் தான் ஐயோ எனக்கு ஆள் மாட்டம் பண்ணி அடுத்த வேலையை அமுக்குனல்ல ஆமா சொன்னா நாலாவது படிச்சே நீ எட் மாஸ்டர் வேலைக்கு ஆசைப்பட்டேன் ஆகணும் தப்பே பண்ணாத என்ன தாலியை விட்டு எடுத்தல்ல அவர் அடிக்காதீங்க தப்பு பண்ணது நான் தாங்க நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க ஆள் மாறாட்ட பண்ண சொன்னது நான் தாங்க அவரை விட்டுடுங்க ஒவ்வொரு பொண்டாட்டியும் புருஷனுக்கு நல்ல புத்தியை தான் சொல்லணும் இல்ல இந்த மாதிரி தான் அடி கிடைக்கும் படிச்சுப்போம் கரஸ்பாண்டையா கேளுங்க வாத்தியார்களே கேளுங்க வாத்தியார் பொண்டாட்டிகளே கேளுங்க வாத்தியர்களுக்கு சம்பளம் நூறு ரூபா கூட கொடுத்தேன் அதுக்காக நேத்து ராத்திரி வீடு புகுந்து இனி நொங்கு நொங்கு நொங்கி அடிட்டு அடிச்சுட்டாங்க இந்த நியாயத்தை கேளுங்க ஐயா நான் உங்களை அடிச்சுதா எனக்கு அப்பப்போ தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குது என்னமோ நெஜந்தா அதுக்கு போய் நான் உங்களை அடிக்கலாமா ஹெட் மாஸ்டர் சார் நான் உங்களை இன்னும் சொல்லி ஆச்சேன் அதாப்பா நான் நாலாம் கிளாஸ் வரைக்கும் இல்ல நீ ஏன் ஒழுங்கா ஹெட் மாஸ்டர் வேலை பாக்குறேன்னு அடிச்ச நீ வந்துல இருந்து குழந்தைகள்லாம் இங்கிலீஷ் பேசுறது அடிச்சேன் தங்கச்சே அந்த சுப்பிரமணிதான் அப்படியா இப்ப கேட்டுக்கா உங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே இன்னொரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு நான் ஆகல என் பேரை மாத்திக்கிறியா நேத்து சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்கா மறந்துருப்பீங்க இன்னைக்கு புதுசா நான் ஒரு பாடம் சொல்லி கொடுக்க போறேன் யாரது காப்பி அடிக்கிறது தப்பு கரெக்டா எழுதிருவீங்க நான் சொல்றத அப்படி எழுதிக்கங்க அப்ப நான் பாடத்தை ஆரம்பிக்கட்டுமா இப்ப புதுசா ஒண்ணு கத்து கொடுக்க போறோம்னு சொன்ன மா அம்மா சொல்லுங்க மே இல்ல அம்மா என்ன சேர்ந்து அம்மா ஒவ்வொருத்தான் சொல்லுங்க இது இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன கொம்பு உடக்கீங்க இது நல்ல என்ன சில மானமணிகள் காண அஞ்சு யார் பேர் பாக்குறது நாகராஜா அவனை வெளியே வச்சுக்கோங்க என்ன டூப்ளிகேட் என்ன இதெல்லாம் சொல்லி கொடுக்கற இந்த அஞ்சு அறிவை நான் ஆறு அறிவாக்க போறேன் அத கிண்ணி போட்டு உலகம் பூரா என் பேர் போகுது இப்ப பாரு அந்த புத்தகத்தை கூட பைரவன் மிஸ்டர் மாருதி மிஸ்டர் நாகராஜன் மிஸ்டர் பஞ்சாலி அணி டூப்ளிகேட் அதுங்களுக்கு ஆறு அறிவு ஆவுதோ இல்லையோ உனக்கு நாலு அறிவு ஆயிடும் நாகராஜா மாருதி உங்களை பத்தி கேவலமா பேசுறான் கொஞ்சம் கவனிக்கமா பிடிச்சிருக்கு எனக்கு மானமே போது முதல்ல மாட்டாச்சு காப்பாத்து ஆமா என்ன வலி இல்ல நெஞ்சு வலிங்க நெஞ்சு வலி தானே யார்கிட்ட வந்துருக்க வைத்தியர் ஏகாமரத்து கிட்ட வந்திருக்கிற எந்த நோய் தொழில பறந்துரும் தொழில் ரகசியம்யா சொல்லக்கூடாது சொல்லனுக்கு கண் அதாவது கண் வலியுண்ண தெரியுமா கண்ணையே நொண்டி வலி கிடையாது ஒத்தனுக்கு பல்வலி இருக்கிற பல்லையெல்லாம் தட்டி அடிச்சுட்டாங்க இப்ப கல் வலியே கிடையாச்சு கை வலின்னும் என்ன செஞ்சு தெரியுமோ கையே வச்சிருந்த இப்ப வலியே கிடையாச்சு ஆமா உனக்கு என்ன வலின்ன எனக்கு வலியே இல்லைங்கு ஹை நெஞ்சு வலின்னு சொல்ல இதெல்லாம் சாதாரண விஷயம்கா ஒண்ணு இல்ல நெஞ்ச லேச பொழந்து அதுக்குள்ள இருக்கிற இறுத்தை என் நெஞ்சு வலியும் இருக்காது நீ இங்க வரமாச்சா வலி இல்லாம போயிருந்தா ஓடிக்கான் கொண்டு போய் வைங்க மூடி போடமா நம்ம பேரை காட்டு புடிச்சா தூக்கவியாதி ராத்திரில சொல்ல மாட்டாரு எல்லாரும் மட்டும் அடிக்கிறாரு அதுக்காக உண்டிய குளிக்கிறோம் இதை வச்சுக்கிட்டு அவர் எப்படியா சீத்துருங்க எல்லாம் சாதாரண வியாதி தான் அதாவது மூளையில இருக்கு மண்ட ஓட்ட உடஞ்சி மூளைய வெளியே எடுத்து மண்ண போட்டு ஒரு அலச அழிச்சி கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது நான் தீர்த்துறேன் முதல் மூளை ஆபரேஷன் மருந்து பாத்தி எனக்கு தூக்க வியாதியே கிடையாது தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு தூக்க வியாதி வந்த மாதிரி நடிச்சுட்டு இருந்த நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துக்க தம்பி உங்க போல தான் இந்த நாட்டுக்கு தேவை இப்படியே தப்பு பண்ணவங்க

ஏன்றி நீதான தூக்க வியாதி வந்த மாதிரி தப்பு பண்றவங்களா அப்படின்ன நீ தப்பு பண்ணிட்டியா எனக்கு பகல் தூக்கம் வந்துருச்சு இங்கப்பா இனிமே எந்த பொம்பளைய கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும் இல்ல ராத்திரில வந்து ரெண்டு கண்ணியும் நோண்டி மண்ணில ஊரம் போட்டுருவேன் தங்கச்சி நீ வீட்டுக்கு புறப்படுமா நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் என்ன என்ன தெரியலையா

என்ன சொன்ன எரும கழுத பண்ணி நாயா இது மேல ஏற்ற கூடாது பாருங்க இப்ப எனக்கு அடிபட்டத பத்தி கூட கவலைப்படல உங்களுக்கு அடிபட்ட கூடாதுன்னு நீங்க நல்லா இருக்கணும் மன்னிச்சுக்கணும் அடிப்பான்னு பார்த்தா சலாம் அடிச்சுட்டு போறானே இப்படின்னு தெரிஞ்ச கூட கொஞ்சம் திட்டிருப்பான